ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன்று is equal to zero, y is equal to minus ஒன்று, ஒய் is equal to மூணு மற்றும் ஒய் அச்சு ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை காண்க. ஸோ இந்த மாதிரி கணக்கில் வந்து என்னது எப்பயுமே என்னது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது கொடுத்துருக்கிற வளைவரைகள் எல்லாத்தையும் நாம வந்து என்னது இதை ஒரு கிராஃப்ல ரஃபா டிராஃப்ட் பண்ணி வரைஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன்று is equal to zero அப்படிங்கிற கோடு. Okay, so y is equal to minus ஒன்னுங்கிற கோடு இது. அதுக்கப்புறம் ஒய் is equal to மூணு அப்படிங்கிற கோடு இது. அதுக்கப்புறம் வந்து என்னது ஒய் அச்சு இது. ஓகே, ஸோ இதால வந்து என்னது அடைபடும் பகுதி. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான பகுதி. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டாவது என்னது நம்ம வந்து ஃபார்முலா எழுதணும். ஸோ ஃபார்முலா எழுதுறதுக்கு வந்து என்னது என்னதை நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். நம்மளுடைய தேவையான பகுதி, அதாவது நம்ம பரப்பு கண்டுபிடிக்க வேண்டிய பகுதி நமக்கு கொடுக்கப்பட்ட வளைவரையால மேலும் கீழும் கவர் பண்ணியிருக்குதா அல்லது இடமும் வலமும் கவர் பண்ணியிருக்குதா அப்படிங்கிறதா வந்து பார்க்கணும். ஸோ இங்க பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு இது வந்து என்னது மேலும் கீழும் கவர் பண்ணியிருக்குது. அதாவது என்னது இந்த கோட்டை வச்சு மேல, இந்த கோட்டை வச்சு கீழே கவர் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் இந்த பகுதிக்கு வந்து என்னது இந்த கோட்டை வச்சு மேல, இந்த கோட்டை வச்சு கீழே அப்படின்னு சொல்லி கவர் பண்ணியிருக்குது. ஸோ அப்போ அதனுடைய ஃபார்முலா என்னது நமக்கு integral of a to b y upper minus y lower பெருக்கல் டிஎக்ஸ். ஓகே, ஸோ அடுத்து வந்து என்னது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு எல்லை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேலை. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் தான் நமக்கு வேரியபிள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த two x minus y plus ஒன்று is equal to zero அப்படிங்கிற கர்வு வந்து என்னது நமக்கு y is equal to minus ஒன்று அப்படிங்கிற கோட்டை வந்து எப்போ வெட்டும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ வந்து என்னது ஒய்க்கு பதிலாக வந்து என்னது மைனஸ் ஒன்று அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுங்கிறது பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று is equal to zero. So ரெண்டு எக்ஸ் is equal to இது வந்து என்னது ரெண்டு, இந்த பக்கம் வந்து என்னது மைனஸ் ரெண்டு. So x is equal to minus ஒன்று அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த புள்ளி வந்து என்னது எக்ஸுக்கு வந்து என்னது மைனஸ் ஒன்று, ஒய்க்கு வந்து என்னது மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு தேவை என்னது இங்கே டிஎக்ஸ், எக்ஸ் தான் வேரியபிள், அதனால எக்ஸ் தான் நமக்கு தேவை. ஸோ நமக்கு மைனஸ் ஒன்றுங்கிற இது கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னது இங்க அதாவது இந்த கோடானது நம்மளுடைய ஒய் அச்சை வெட்டும் புள்ளி, ஒய் அச்சை வெட்டும் புள்ளி கண்டுபிடிக்கிற என்ன பண்ணணும் x is equal to zero அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன்று is equal to zero. அப்போ என்னது ஒய் is equal to one. So இது வந்து என்னது பூஜ்ஜியம் கமா ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இந்த புள்ளி வந்து என்னது பூஜ்ஜியம் கமா ஒன்று. நமக்கு தேவையானது வந்து எக்ஸ் கோஆர்டினேட் தான். ஸோ அது வந்து ஜீரோ. ஓகே, அதுக்கப்புறம் என்னது இந்த புள்ளி கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ அந்த புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒய் is equal to மூணு அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணோம். ஸோ ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு பிளஸ் ஒன்று is equal to zero. Minus மூணு பிளஸ் ஒன்றுங்கிறது வந்து மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ ரெண்டு எக்ஸ் is equal to ரெண்டு, அதுலேருந்து எக்ஸ் is equal to one. So இந்த புள்ளி வந்து என்னது ஒன்று கமா மூணு, அவ்வளோதான். ஸோ இப்போ நமக்கு தேவையான பரப்பு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ தேவையான பரப்பு is equal to integral of first இங்கே என்னது மைனஸ் ஒன்று, அதுலேருந்து நமக்கு பூஜ்ஜியம். ஓகே, ஒய் அப்பர் அப்படின்னா என்னது இதுதான். ஸோ இங்கே வந்து என்னது ஒய் is equal to ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன். ஸோ நமக்கு ரெண்டு x plus one. Okay, minus y lower இங்கே வந்து என்னது y is equal to minus one. So நமக்கு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன். ஓகே, இதனுடைய டிஎக்ஸ் பிளஸ் இன்னொரு இன்டெக்ரல் இருக்குது ஜீரோலேருந்து நமக்கு ஒன்று. ஸோ ஜீரோ டு ஒன்று. இங்கேயும் வந்து என்னது இந்த மேலே உள்ள கர்வு வந்து என்னது இங்கே வந்து இதுதான். ஸோ அப்போ என்னது first y is equal to மூணு. ஸோ மூணு மைனஸ் அதுக்கப்புறம் என்னது இந்த கீழே உள்ள கர்வு, கீழே உள்ள கர்வு வந்து என்னது இந்த கோடு நேர்கோடு. இது வந்து என்னது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன் is equal to zero. அப்போ இதில் ஒய் வந்து என்னது நமக்கு ஒய் is equal to ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஏன்னா ஒய் அந்த பக்கம் விட்டுனா ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன் இருக்கும். ஸோ நமக்கு இங்கே ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன் இன்ட்டு டிஎக்ஸ், அவ்வளோதான். இனிமேல் சிம்பிளை பண்ண வேண்டியதான். So this is equal to integral minus ஒன்று டு ஜீரோ. நமக்கு ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது பிளஸ் ஒன்று. ஸோ நமக்கு ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு dx. Okay, plus integral zero to ஒன்று நமக்கு மூணு மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. ஸோ மூணு மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று டிஎக்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இன்டகிரேஷன் கண்டுபிடிச்சலாம். ஸோ ரெண்டு எக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் x square by two plus ரெண்டு எக்ஸ், ஏன்னா வெறும் ரெண்டு மட்டும் இருக்குது, அதை இன்டகிரேட் பண்ணால் ரெண்டு எக்ஸ். இங்கே லிமிட் வந்து என்னது மைனஸ் ஒன்று ஜீரோ ப்ளஸ் இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது. ஸோ மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு, மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது அதுவும் ரெண்டு. ஸோ ப்ளஸ் ரெண்டு எக்ஸ். ஓகே, ஸோ இங்கே லிமிட் வந்து என்னது ஜீரோ டு ஒன். இப்போ நம்ம வந்து லிமிட் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னது அப்பர் லிமிட் அப்ளை பண்ண போகிறோம், ஜீரோ அப்ளை பண்ண போகிறோம். இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, அதனால இந்த டேர்ம் ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும். மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது மைனஸ் ஒன்றுங்கிறதுனால இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால அது அப்படியே ப்ளஸ்ஸாகவே மாறிடும். ஸோ ரெண்டு பை ரெண்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு அப்படின்னு மாறிடும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான்.
ஸோ நமக்கு மைனஸ் ரெண்டு பை ரெண்டு, ஏன்னா ஒன்று ஸ்கொயர் வந்து ஒன்று தான். ஸோ ப்ளஸ் ரெண்டு, ஓகே, மைனஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் நான், இந்த பூஜ்ஜியத்தை அப்ளை பண்ணுறேன் நான். இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்கனால அதனால மொத்தமாகவே பூஜ்ஜியமாக மாறிடும். So this is equal to இங்கே வந்து என்னது ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும், இங்கேயும் ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்னது ஒன்று மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, ஸோ அதுவும் ஒன்று. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து என்னது this is equal to ரெண்டு சதுர அலகுகள். ஓகே, ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா வந்துட்டு ரஃபாக வந்து கிராஃப் வரையணும். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபார்முலா எழுதணும். மூணாவது ஸ்டெப் என்னன்னா லிமிட் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்டகிரேஷன் மூலமாக வந்து நாலாவது ஸ்டெப்ல ஆன்சரை எழுதிடலாம்.